காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் பதினஞ்சு. மழையில்லாத வானத்தை விரித்துக் கொண்டிருந்தான் திருவின் காதலி. சிறை வாசத்திலிருந்து விடுதலை பெற்று ஒரு வாரம் ஆகிவிட்டது. அவளுக்காக நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் ஜாமீன் வாங்கி கொடுத்திருக்கிறார். வெளியே வந்தவளுக்கு தனிமை மட்டுமே துணையாக நின்றது. பெற்றவர்கள் பிள்ளையே இல்லை என்று விட மாமியார் மாமனார் விஷயம் அறிந்தும் அவளை காண வரவில்லை. கட்டியவனை பற்றி சொல்லவே தேவையில்லை. இருக்கும் திசை பக்கமே வரவில்லை. ஆனந்தியை கொலை செய்யவில்லை என்று எத்தனை முறை கூறியும் கேட்காதவன் நிரூபித்தும் நம்ப தயாராக இல்லை. தன் நிலையை எண்ணி தனக்குள்ளேயே மருகிக் கொண்டிருந்தவளின் பின்னால் வந்து நின்ற தினேஷ், சாப்பிட்டியா என கேட்டான். பதிலேதும் சொல்லாமல் அவள் அப்படியே இருக்க, பயப்படாம இரு, ஆனந்தி கேஸ்ல இருந்து உன்னை வெளியே கொண்டு வந்துடலாம் என்றதும், வேண்டாண்ணா, நான் தான் ஆனந்தியை கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு எந்த உதவியும் பண்ணாதீங்க. வெளியே வந்து நான் என்ன பண்ண போறேன்? எனக்குன்னு இங்க யார் இருக்கா? என்ன மாதிரி ஒருத்தி இந்த சமூகத்துக்கு கேடு. நான் உள்ள இருக்கிறது தான் என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது. விசும்பாமல் கண்ணீர் இருந்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தது. எதுக்கு இப்படி பேசுற பாரு? என் நிலைமை தெரிஞ்சுமா கேக்குறீங்க அண்ணா? ஆனந்திய நான் கொலை பண்ணலன்னு தெரிஞ்சோ கொலைக்காரின்னு சொல்றது வலிக்குது. அவன் ஏதோ கோவத்துல சொல்றான். உன் காதலுக்காக என்னையே கொலை பண்ணாலும் பண்ணுவேன்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை என் காதுல கேட்டுட்டே இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருப்பாரு. இந்த வார்த்தையை உனக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஆனாலும் இத்தனை வருஷம் இருந்ததை விட இப்ப பொறுமையா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். சாகிறதுக்கான நாளுக்காக பொறுமையா காத்திருக்க போறேன். அந்த வார்த்தையோடு பார்த்திகா அங்கிருந்து சென்று விட நண்பனை அழைத்தான். தான் வேண்டாம் என்றவளை வீட்டில் தங்க வைத்திருக்கும் நண்பன் மீது கோபமாக இருந்தவன் அழைப்பை எடுக்கவில்லை. பார்த்திகாவை காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவு வாங்கியவனை சந்தித்த நண்பன் ஆனந்தியின் கைபேசி தயாராகிவிட்டதை கூற இருவரும் அதன் தொடர்பாக புறப்பட்டார்கள். அந்த நிமிடம் வரை தன் மனைவிதான் கொலை செய்திருக்கிறாள் என எண்ணிக்கொண்டிருந்தவன் எண்ணம் திசை திரும்பியது. சரியாக திருமணம் நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்பாக தொடர்ந்து ஒரு எண்ணிலிருந்து ஆனந்திக்கு அழைப்பு வந்து கொண்டிருந்தது. மேலும் புலனத்தில் குறுஞ்செய்திகளும் வந்து கொண்டிருந்தது. அந்த எண்ணை எடுத்து விசாரணை கடுப்ப அந்த எண்ணிலிருந்து வந்த குறுஞ்செய்தி அனைத்தும் அழிக்கப்பட்டிருந்தது. அதை ஐந்து நாட்களுக்கு பிறகு மீட்டெடுத்த இருவருக்கும் பேரதிர்ச்சி.
வடநாட்டிலிருந்து தொடர்ந்து ஒரு எண்ணிலிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. தமிழ் தெரியாத ஒரு நபர் தான் பேசியிருக்கிறார். ஆனந்தியின் ஆதார் எண்ணை குறிப்பிட்டு வங்கியில் கடன் வாங்கி இருப்பதாகவும் பல லட்சக்கணக்கில் வட்டியோடு திருப்பித் தர வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். அப்படி எந்த லோனும் எடுக்காததால் தொடர்ந்து வந்த அழைப்புகளை நிராகரித்து தன் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தவளுக்கு முதல் குறுஞ்செய்தி வந்தது. அதில் ஆனந்தியின் ஆதார் எண்ணை அனுப்பியிருந்தார்கள். தன்னுடைய ஆதார் கார்டு இவர்களிடம் எப்படி வந்தது என்று விசாரிக்க ஆனந்தியின் கையொப்பத்தையும் அனுப்பி லோன் வாங்கியிருக்கும் பத்திரத்தையும் அனுப்பி வைத்தார்கள். திருமணத்திற்கு நாள் நெருங்கிவிட்டதால் இதை யாரிடமும் சொல்லாமல் அமைதி காத்து வந்தவள் அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப் போவதாக கூறியதால் அந்த எண்ணிலிருந்து அழைப்பு வரும்போது, சார் சத்தியமா நான் எந்த லோனும் வாங்கல, இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு கல்யாணம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க பயத்தில் கெஞ்சி இருக்கிறாள். படித்த பெண் அப்பொழுதே சட்டப்பூர்வமாக இதை அணுகி இருந்தால் நிச்சயம் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க மாட்டாள். அதுவும் காவல்துறையில் பணியாற்றும் ஒருவனை திருமணம் செய்ய போகிறவள் யோசித்து முடிவெடுத்திருக்கலாம். அவளது பயமே அவளுக்கு எதிரானது. இப்பொழுதெல்லாம் ஆன்லைன் திருட்டுகள், மோசடிகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. உரிமை பெறாத பல ஆப்கள் மூலம் தனிப்பட்ட நபர்களின் தகவல்கள் திருடப்படுகிறது. அப்படி ஏதோ ஒரு ஆப்பில் தன்னுடைய ஆதார் கார்டை பதிவு செய்ததுதான் ஆனந்தியின் தவறு. எங்கோ ஒரு மூலையில் திருட்டு புத்தியோடு அமர்ந்திருப்பவர்களுக்கு அல்வா துண்டாக இவை கிடைத்துவிட பணத்திற்காக அவளை தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவள் கைபேசி எண்ணை வைத்து அதில் உள்ள அனைத்து தகவல்களையும் திருடியவர்கள் மிரட்ட ஆரம்பித்தார்கள். கடைசி நொடியில் என்ன செய்வது என்று தெரியாமல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றாள். அவள் நேரம் அந்த காவல் நிலையத்தில் அதிகாரிகள் யாரும் இல்லை. அங்கிருந்த ஏட்டிடம் தகவல்களை கூற, இந்த கேஸை இங்க எடுக்க மாட்டோம், கிரைம் பிரான்ச்ல போய் புகார் கொடுமா, இது மாதிரி லட்சக்கணக்கா புகார் வந்துட்டு இருக்கு, ஃப்ராடு பசங்க எங்க இருக்கானுங்கன்னு தெரியல, எப்ப இந்த போன்ல இன்டர்நெட் அது இதுன்னு வந்துச்சோ அப்பவே எல்லாமும் நாசமா போச்சு, அவங்களுக்கு பயந்து நீ எந்த பணத்தையும் அனுப்பிடாத, கொஞ்ச நாளைக்கு நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை என்றார். இன்னும் நாலு நாள்ல எனக்கு கல்யாணம் சார், அதுக்குள்ள ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்க முடியுமா? வந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்க. கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடு, அது வரைக்கும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடு. அவர் சொன்னது போல் கைபேசியை அணைத்து வைத்தவள் ஒரு நாள் நிம்மதியாக இருந்தாள். மறுநாள் அமுதா என்னை தொடர்பு கொண்ட அவளது தோழி, நீ ஏதோ லோன் எடுத்திருக்கியா, அதை கட்ட சொல்லி எனக்கு போன் வந்துச்சுடி, வாட்ஸ்அப்ல கூட மெசேஜ் அனுப்பியிருக்காங்க என்றதும் அவசரமாக தன் எண்ணை ஆன் செய்தாள். தகவல்களை திருடுபவர்கள் உடனே இது போன்ற தொல்லை கொடுக்க ஆரம்பிக்க மாட்டார்கள். சிறிது காலம் நம் நடவடிக்கைகளை கண்காணித்த பின்னரே இதில் இறங்குவார்கள். யாரிடம் ஆனந்தி அதிகமாக பேசுகிறாள் என்பதை அறிந்துதான் தோழியை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். போனை ஆன் செய்ததும் தொடர் குறுஞ்செய்திகள் வந்தது. பயத்தில் வெடவெடத்து போனவள் தனியாக தன் அறையில் அமர்ந்து அதை திறந்து பார்த்தாள். அடுத்த நொடி போனை கீழே போட்டுவிட்டு வாயை மூடிக்கொண்டு அழுதாள். வெகு நேரம் அழுது ஆர்ப்பாட்டம் செய்தவள் போனை எடுக்க அதில் அரைகுறை ஆடையோடு இருந்தாள் ஆனந்தி. அடுத்தடுத்த புகைப்படங்களும் விதவிதமாக அதே போன்று இருக்க, மரியாதையா எல்லா போட்டோவையும் டெலீட் பண்ணுங்க. இது எதுவுமே நான் இல்லை. உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அந்த எண்ணிற்கு குறுஞ்செய்தி அனுப்பினாள். அத்தோடு அந்த எண்ணிலிருந்து எந்த குறுஞ்செய்தியும் வரவில்லை. அனைத்தையும் அழித்துவிட்டு அன்றிரவு முழுவதும் தூங்காமல் பரிதவித்தாள். மறுநாள் பந்தக்கால் நடப்பட்டு நலங்கு வைக்கப்பட்டது. மற்றவருக்காக சிரித்த முகமாக இருந்தவள் எந்த அழைப்பின் ஓசை கேட்டாலும் நடுங்க ஆரம்பித்தாள். மதியம் வரை அமைதியாக இருந்தவர்கள் மீண்டும் அழைத்து பகிரங்கமாக மிரட்ட ஆரம்பித்தார்கள். திருமணத்தை வைத்துக்கொண்டு இப்படி ஒரு விஷயத்தில் சிக்கியிருக்கும் ஆனந்தி முழுதாக யோசிக்க மறந்து பயத்தில் அவர்கள் பேச்சை கேட்க ஆரம்பித்தாள். மூன்று நாட்களுக்குள் பணத்தை அனுப்ப வேண்டும் என்றிட திருமணம் முடிந்ததும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியத்தில் சரி என்று விட்டாள். இதற்கு நடுவில் தான் அவளை ஒருதலையாக காதலித்தவன் தலைவலி பெருசானது. மாறி மாறி இந்த இரண்டு அழைப்புகளும் தொந்தரவு செய்தது. அடுத்த நொடி என்ன ஆகுமோ என்ற பயத்தில் தூங்காமலே தன் திருமண நாளை வரவேற்றாள். வரவேற்பிற்கு தயாராகி கொண்டிருந்தவளை அழைத்த அந்த மோசடி கும்பல் முன்பணமாக இன்று பாதி தொகையை செலுத்த கட்டாயப்படுத்தியது. நாளை மறுநாள் முழுதாக கொடுக்கிறேன் என்று ஆனந்தி எவ்வளவு சொல்லியும் கேட்பதாக இல்லை. வரவேற்பிற்கு தயாராவதை தள்ளி வைத்து கழிவறையில் அமர்ந்து அழுதாள். சந்திரசேகர் மணியாவதால் சீக்கிரம் கிளம்ப அவசரப்படுத்த நடுக்கத்தோடு மண்டபத்திற்கு சென்றவள் அனைத்தையும் மறந்தாள் வரவேற்பில். ஒரு தலையாக காதலித்தவன் ஒருவனை தூது அனுப்பி அவளிடம் நெருங்க முயற்சிக்க அதனை ஒரு வழியாக சமாளித்து வரவேற்பையும் முடித்தவள் தலையில் பெரும் இடியாக விழுந்தது அந்த மோசடி கும்பலின் செயல். அவள் புகைப்படங்களை பல்வேறு தளத்தில் பதிவு செய்து என்னையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அழைப்புகள் வர துவங்கியது. உடல் மீது ஆசை கொண்ட மிருக ஆண்களின் இச்சைகளால். அதற்கு நடுவில் குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பி வைத்தவர்கள் அழைத்து அதை பார்க்க சொன்னார்கள். அந்த நேரம்தான் திருமேனி ஆவுடையப்பன் அவளை பேச மாடிக்கு அழைத்தது. அவனிடம் சொல்லலாம் என்ற யோசனையில்தான் சென்றாள். அந்த நேரம் தொடர்ந்து அழைப்புகள் வந்தது. திருமேனியின் பேச்சுக்கள் எதுவும் காதில் விழவில்லை. அதற்கு நடுவில் அந்த மோசடி கும்பல் இன்றைய இரவுக்குள் பணம் வரவில்லை என்றால் நாளை இதை அனைத்து தளத்திலும் பதிவேற்றுவோம் என்று அனுப்பியிருக்க அவர்கள் அனுப்பிய குறுஞ்செய்தியை திருமேனி ஆவுடையப்பனோடு பேசியவாறு திறந்து பார்த்தாள். பார்க்க சகிக்காத கோலத்தில் யார் என்று தெரியாத ஆண்களுடன் இணைந்து கண்கூச அனுப்பி வைத்திருந்தார்கள். இதை திருமேனி ஆவுடையப்பன் பார்த்தால் நம்புவானா? தன்னை என்ன நினைப்பான் என்ற சிந்தனை அவளுக்குள் அதிகமானது. பெற்றோர்களும் உறவுகளும் கடைசியாக இந்த சமூகமும் மண்டைக்குள் ஏறியது. எத்தனை பேரிடம் இதில் இருப்பது நான் இல்லை என்று நம்ப வைக்க முடியும் என்ற கேள்வி பெரிதாக அவள் முன்பு நின்றது. அப்படியே நம்பினாலும் என்ன நடந்தது என்று கேட்டு ஆளுக்கு ஒரு கதையை கட்டி விடுவார்கள். நடத்தையை பங்கு போட்டு அசுத்தப்படுத்துவார்கள். இந்த சிந்தனையை அவளுக்குள் புகுத்தியது இந்த சமூகம்தான். பெண்ணின் கற்பை பகடைக்காயாய் வைத்துத்தான் அன்று முதல் இன்று வரை எல்லாம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதில் ஆனந்தி மட்டும் விதிவிலக்காய் என்ன? அவள் நிலை தெரியாது அவளோடு உரையாடி கொண்டிருந்தவன் இந்த இடத்திலிருந்து விழுந்தா எலும்பு கூட தேராது என்றிட கீழே பார்த்து கொண்டிருந்தவளின் சிந்தனை கலங்கியது. அவளை வழி அனுப்பி வைத்த ஆவுடையப்பன் உறங்க சென்றுவிட உறக்கமில்லாமல் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளோடு போராடியவள் தன் நிலை இழந்து கைபேசியில் இருந்த அனைத்தையும் அழுத்திவிட்டு தூக்கி அடித்தாள். கடைசியாக பெற்றவர்களிடமும் உடன் பிறந்தவளிடமும் மன்னிப்பை கேட்ட ஆனந்தி சில நாள்களை என்றாலும் தன் மனதில் நின்ற திருமேனி ஆவுடையப்பனை நினைத்து கொண்டு தன் உயிரை மாய்த்தாள். கடமையை கண்ணாக மதிப்பவன் அனைத்து உண்மைகளையும் தொகுத்து அதன் மீதான நடவடிக்கைகளை சமர்ப்பிக்க இந்த உண்மைகளை வைத்துதான் பார்த்திகாவிற்காக வாதாடிய வக்கீல் ஜாமீன் வாங்கினார். வெளியே வந்தவள் அனாதையாக நிற்க கரம் கொடுத்தான் தினேஷ். உண்மைகளை தெரிந்து கொண்ட அவளது பெற்றோர்கள் மகள் செய்த தவறுக்காக மன்னிக்க மறுக்க திருமேனியின் பெற்றோர்கள் ஆனந்தியை மனதில் வைத்து இவளை ஒதுக்கி வைத்தார்கள். அந்த பெண்ணிற்கு தாங்களாவது நியாயமாக நடக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாற்றம் வந்திருக்க எந்த மாற்றமும் இல்லாமல் அவளை விவாகரத்து செய்யும் முடிவில் உறுதியாக இருந்தான். ஆனந்தியின் வழக்கை விசாரிக்கும் பொழுது விவாகரத்தையும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்தார். பார்த்திகா எவ்வளவு பேச முயற்சி செய்தும் இடம் கொடுக்கவில்லை.